கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நல்ல காலை நேரத்திலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று உங்களுக்காக கர்த்தர் என்னிடம் கொடுத்த ஒரு வேத பகுதி ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 54வது அதிகாரம் 8வது வசனம். அற்ப காலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தர் உன் மீட்பர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது கர்த்தர் சில நேரங்களில் நமக்கு அவர் முகத்தை மறைத்தார் என்று வேதத்தை நாம் பார்க்கிறோம். அதன் அடுத்த பகுதியை பார்த்தா நித்திய கிருபையோடு அவர் நமக்காக இறங்கி வருவார் என்று வேதத்தில் காணப்படுகிறது. இமைப்பொழுது அவர் நமக்கு முகத்தை மறைத்தாலும் நித்திய கிருபையோடு அவர் நம்மளை சேர்த்துக் கொள்வாராம். கொஞ்சம் கஷ்டம் வரும்பொழுது, கொஞ்சம் பிரச்சனை வரும்போது, கொஞ்சம் வேதனை வரும்போது, வியாதி வரும்போது நாம் தேவனுடைய சமூகத்தில் கதறுவதுண்டு. ஆண்டவரே, நீர் என்னுடைய பிரச்சனையை பார்க்கவில்லையா? நீங்க என் வேதனையை புரிந்து கொள்ளவில்லையா? எனக்கு நான் உண்மையே நம்பி இருக்கிறேன், எனக்கு இந்த சோதனை ஏன் வருது என்று நாம் பல முறை நாம் தேவனுடைய சமூகத்தில் நாம் கேட்டிருக்கலாம், கேட்டுக்கொண்டு இருக்கலாம். யோபினுடைய காலத்தில் அவர் கேட்டார், அவருக்கு வந்துச்சு ஒரு சோதனை. அவருடைய வாழ்க்கையில் வந்த சோதனை தெரியும். அவருக்கு இருந்தது எல்லாமே அவருக்கு இழந்து போய்விட்டார். ஆடு மாடுகள், அவருக்கு இருந்த மிருகங்கள், அவர்களுக்கு இருந்த கிருஷிகள் எல்லாமே இழந்துட்டார். பிள்ளைகளை இழந்துட்டார். எல்லாமே இழப்பு. கடைசியாக மனைவி சொன்னா, அவரை தள்ளி சொல்லிட்டு போய் செத்து போயிரு அப்படின்னு தன் மனைவி சொன்னாங்க அப்படின்னு வேதத்தை நாம் வாசிக்கிறோம். ஆனால் அவர் உறுதியாக இருந்தார். நான் எதையும் கொண்டு வரல, எல்லாம் என் தேவன் கொடுத்தது என்று அவர் உறுதியாக இருந்தார். தேவன் தந்ததை தேவன் எடுத்தார் என்று உறுதியாக இருந்தார். ஆனால் வேதம் சொல்கிறது, எவ்வளவு இழப்பு அவருக்கு நடந்ததோ வந்ததோ அதன் பல மடங்கு, இரு மடங்கு கர்த்தர் அதிகமாய் கொடுத்தார் என்று வேதத்தில் பார்க்கிறோம்.
ஆம் பிரியமானவர்களே, நமக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போது, வேதனைகள் வரும்போது, இழப்புகள் வரும்போது நாம் வருத்தப்படுவது உண்டு. ஆனால் அதில் உறுதியாக இருந்தால் கர்த்தர் நமக்கு இரு மடங்கு, ஆமென், பல மடங்கு நன்மைகளால் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். அது நம்ம ஆரோக்கியமாகலாம், நம்மளுடைய சமாதானமாகலாம், இன்று நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிரச்சனையா இருக்கலாம். இந்த பிரச்சனையில் இருந்து நாம் பலப்பட்டு நாம் உறுதியாய் நாம் தேவனுடைய சமூகத்தில் நின்று தேவனுக்கு உண்மையாய் இருப்போமானா ஆண்டவர் சொல்கிறார், உன்னை பல மடங்கு நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார். இன்று உன்னுடைய சூழ்நிலையில் இருந்து நான் உன்னை மாற்றி உன்னை பல மடங்கு நன்மைகளால் நான் முடிசூட்டுவேன் என்று சொல்கிறார். உன்னுடைய எல்லா காரியங்களிலும் எந்த இடத்துல இழப்பு நடந்ததோ அதற்கு மேலே கர்த்தர் உன்னை பல மடங்கு ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார். அதனால இன்னைக்கு ஏதாவது உங்கள் வாழ்க்கையில பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை வைத்து நீங்கள் கவலைப்படாதிருங்கள். அதை நினைத்து நீங்கள் பிறுபிறுக்காமல் இருங்கள். நீங்கள் அதை நினைத்து நீங்கள் மூர்க்கமடையாமல் இருங்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களை பல மடங்காய் ஆசீர்வதிக்க உங்களோடு இருக்கிற ஒரு கர்த்தர் உண்டு. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆம், நல்ல ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற வேதனை, இவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற சூழ்நிலையை என் தேவன் மாற்றி ஆண்டவரே, ஆமென், நீடிய சாந்தத்தோடு ஆமென் இவர்களுக்கு இறங்கி வருகிற இவர்களுடைய மீட்பர் கூட இருந்து நடத்த நீர் வல்லவராய் இருக்கிறபடியினாலே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இவர்கள் இழந்ததற்கு பல மடங்காய் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுத்து உமது பிள்ளைகளை நடத்தி செல்வீராக. என் தேவன் அப்படி செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் எங்கள் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.